Vande Mataram. இது சென்னை சிட்டி போலீஸ் டேட்டட் பதிமூணு ஏழு தொண்ணூறு. என்னை வந்து ராமேஸ்வரத்துக்கு மாற்றுறாங்க மயிலாப்பூர் கிரைம்லேருந்து. In pursuance in pursuance of the orders issued in Chief Office memo data data ten seven ninety, Thiru J Mohanraj, Inspector of Police, E one, Mylapore Crime, Madras City Police is transferred and posted posted to Rameswaram Crime Circle, newly sanctioned post, Ramnad District. Assistant Commissioner of Police, Crimes Triplicane, Mylapore is directed to relieve the inspector on thirteen seven ninety afternoon with instruction to report before the Superintendent of Police, Ramnad District expeditiously and to report complaints to City Police Office. Inspector Thiru J. Mohanraj is informed that an adverse entry will be made in his file, personal file, if he reports sick. K K Rajasekar Nair, Commissioner of Police அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்டர் வருது மயிலாப்பூரில் இருந்து. எதற்காக வருதுன்னா, எங்கள் அப்பா தியாகி நெல்லை ஜெபமணி ஒரு அறிக்கை விட்டார். ஹோம் செக்ரட்டரியாக நாகராஜன் ஒரு ஆள் இருந்தார். அவரை வந்து டாஸ்மாக் சேர்மன் ஆக்கினார். Home secretary cum TASMAC chairman ஆக்கினார் கருணாநிதி. யோ, ஹோம் செக்ரட்டரி வேலை மிகப்பெரிய வேலை. அவர் வந்து ஹோம் செக்ரட்டரி வேலையை பார்க்க விடு, அவரை போய் டாஸ்மாக் சேர்மனாக ஆக்காத, குடிகார டிபார்ட்மெண்ட்டுக்கு சேர்மன் ஆக்க பார்க்காத அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான அறிக்கை விட்டார். பத்திரிகைலாம் வந்தது. கருணாநிதி உடனே கடுப்பாயிட்டார். என்னடா பண்ணுறதுன்னு யோசனை பண்ணார். என்ன சும்மா மாற்ற முடியாதுல்ல. அப்போது ஒரு பெரிய பணக்காரர் வீட்டில், பெரிய ராஜ பரம்பரை வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிப்போச்சு. அதான் பரம்பரை ஒரு காலத்தில் ஓஹோன்னு இருக்கும்போது அங்கே அந்த அந்த பரம்பரைக்கே வேலை செஞ்ச, அடிமையாக வேலை செஞ்சவங்களுக்கு மூணு குவார்ட்டர்ஸ் ஒதுக்கியிருந்தாங்க. அப்புறம் அப்படியே வெளியே படித்து கிடிச்சு போன உடனே அந்த மூணு குவார்ட்டர்ஸில் இருந்த வேலைக்காரங்க அங்கே வேலை செய்யலை. அவங்கெல்லாம் வெளியே இருந்தாங்க. வீட்டை காலி பண்ணி காலி பண்ணுறேன்றாங்க அந்த பணக்காரர் வீட்டில். அந்த மூணு வீட்டுக்காரங்களும் வழக்கம் போல் பிடிவாதமாக காலி பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. ஒரு நாள் என்ன என்ன பண்ணுறாங்க, அந்த பணக்காரர் வீட்டில் ஒரு லாரி கொண்டு வந்து, ஒரு பொக்கலினை கொண்டு வந்து அந்த மூணு வீட்டு பொருளையும் லாரியில் ஏற்றி மூணு வீ பொக்கலினை வச்சு மூணு வீட்டையும் இடிச்சிட்டாங்க. எடுத்து அந்த வீட்டில் பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ ஓடி போயிட்டாங்க. ஒன்றா நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர், பட்டினப்பாக்கத்தில் தான் அந்த சம்பவம் நடந்தது. பட்டினப்பாக்கத்துக்கு நான் தான் இன்ஸ்பெக்டர். ஒன்றா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கள் கிரைமில் போய் சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து எஸ்ஐ எங்கள் இன்ஸ்பெக்டர் போய் பாருங்கள், அவர் நடவடிக்கை எடுப்பார், அவர் எதுங்க பயப்பட மாட்டார் அப்படின்னாங்க. சரின்னு என்ன வந்து பார்த்தாங்க. என்ன யாருங்க வந்தால் போனான்னா, இந்த மாதிரி அந்த இடத்துல வேலை செய்கிறவர், அந்த வீட்டு சமையல்காரர் வந்தாருங்க ஐயா, அவர் ஒரு ஆறு மணிக்கு போனோம்னா சாயங்காலமாக சத்யா ஸ்டூடியோ கொண்டு பிடிக்கலாம், காபி சாப்பிட வருவாராங்க அப்படின்னாங்க. சரி வேனில் அவங்கள ஏற்றிக்கிட்டு போனால் கரெக்டாக அந்த ஆறு மணிக்கு அந்த ஆள் அங்கே வந்தார். அவர் தூக்கி வண்டியில் தூக்கி போட்டுக்கிட்டேன். எங்கடா பொருள்? ஏய் யார் தெரியுமாண்ணா என்னார். அதெல்லாம் இருக்கட்டும் சார், நீங்கள் யார் பொருள் எங்கே அப்படின்னேன். அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னாரு. சரி அப்படியே அப்பா வாப்பான்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போய் எல்லாம் பேண்ட் ஷர்ட்டெல்லாம் அவுத்து அன்றாயிரம் ரூபா உள்ளே போட்டேன். அவ்வளோதான். ஏசி பேச சொல்கிறாரு, டிசி பேச சொல்கிறாரு, கமிஷனர் பேச சொல்கிறாரு. எவன்கிட்டையும் பேச முடியாது. இருக்கிற பொருளை கொடுத்தா காலி விடுவேன், இல்லைன்னா ரிமாண்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டேன். மறுநாள் காலை ஆறு மணிக்கு துரைராஜன் ஒரு ஐஜி பேசினார். வா துரைராஜ் பேசுகிறேன்ப்பா, வீட்டுக்கு பேசினார். எந்த ஊர் துரைராஜுங்க அப்படின்னா, இல்லைப்பா சிபிசிஐடி ஐஜிப்பா. என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க நீ, இந்த ஃபைல்லாம் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸுக்கு வா அப்படின்னாரு. பத்து மணிக்கு போனேன். அந்த ஃபைல்லாம் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு எனக்கு ஹாஸ் ராமேஸ்வரத்துக்கு ஆர்டர்.
ராமேஸ்வரத்துக்கு ஆர்டர் போட்டோடனே எங்கள் அம்மா ரொம்ப பத பதறி போயிட்டாங்க. ஏன்னா விடுதலை புலிகள் ஆயுதத்தை ஏந்திக்கிட்டு பயங்கரமாக போராடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் இபிஆர்எல் தலைவர் பத்மநாபா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். எங்கள் அப்பாவை பார்க்குறதுக்கு ஒரு பத்து பேரோட வந்து பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ ஏதோ தாடியே மிஸ் ஆகிருந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ நான் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர், எனக்கு என் ஒய்ஃப் தகவல் சொன்ன உடனே அவன் வேனில் வந்தேன். எங்கள் வீட்டுக்குள்ளே என்ன விட மாட்டேன்ட்டார் வாசல்ல இருந்த செக்யூரிட்டி, அதான் இபிஆர்எல் செக்யூரிட்டி. சார் நீங்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் செக் பண்ணி தான் அனுப்புவோம்னார். சரிப்பா, என்ன மப்டியில் தான் இருப்பேன், செக் பண்ணி அனுப்பிச்சார். மேலே போனால் கேட்டேன் அவர்கிட்ட. அப்போ என் ஒய்ஃப் பேர் ஆனந்தி, அவர் ஒய்ஃப் பேர் ஆனந்தி. என்னங்க மாறு வேடத்தில் இருக்கீங்க அப்படின்னேன். இல்லைங்க பிரபாகரன் குறி வச்சுட்டாரு, என்னைக்கெல்லாம் நம்மளை போட்டு தள்ளிடுவாருங்க, அதனால் நான் மாறு வேடத்தில் இருக்கேங்க சிரிச்சுக்கிட்டே சொன்னான் அந்த ஆள். பத்தாவது நாள் அவரை சூளைமேட்டில் வச்சு போட்டு தள்ளிட்டாங்க. இது தெரிஞ்ச உடனே எங்கள் அம்மாலாம் ஐயோ, நிறைய பேர் அங்கே ராமேஸ்வரத்தில் விடுதலை புலிகள் சுற்றுப்பயணம் ஜாஸ்தி, உங்கள் பையன் அங்கே போட்டுக்க கிரைம் சர்க்கிள்னு வந்து புதுசாக ஒரு கேஸ் ஒரு ஸ்டேஷன் கிரியேட் பண்ணி என்னை அனுப்புகிறாங்க. அது அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆலாப்பட்ட சர்க்கிளில் மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டராக நான் சைக்கிளில் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தேன். நிறையா கா கார் திருட்டு, பேட்டரி திருட்டுலாம் நடக்குதுன்ட்டு என் கூட என் ரைட்டரும் வந்திருந்தார். ஆல்டாப்பட்டு டேர்னிங்கில் ஒரு பெரிய பெரிய குடும்பத்து பையன் பசங்களுக்கும் வேறு தெலுங்கு ப்ரொடியூசர் பசங்களுக்கும் சண்டை. ஒரு பதினஞ்சு பேர் சேர்ந்து மூணு பேர் கொண்ட அந்த தெலுங்கு ப்ரொடியூசரை போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் என்னப்பான்னு கேட்டேன், மயிலாப்பூர் கிரைம் இன்ஸ்பெக்டர்ப்பான்னா ஒன்றா அந்த பெரிய எடுத்து பையன், ஏய் இன்ஸ்பெக்டர் ஓடி போயா, யார்கிட்ட பேசுகிற தெரியுதா அவனுக்கு அப்படின்னாரு. அப்புறம் அந்த திரு தெலுங்கு ப்ரொடியூசர் பசங்க அடி வாங்கிட்டு இருந்தானுங்க. ஏதோ அடையார் கேட்டு ஹோட்டலில் ஏதோ ஜாலியாக தண்ணி கிண்ணி அடிச்சிட்டு போனாங்க போல தெரியுது. அங்கே ஏதோ பிரச்சனைக்குள்ளே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை. அது இங்கே ஆலப்பட்டியில் வந்து சாம்கோ ஹோட்டல்கிட்ட வந்து மோதிடுச்சு. உடனே அந்த பசங்க, அந்த தெலுங்கு ப்ரொடியூசர் பசங்க என்கிட்ட வந்து, ஐயா சாவியை பிடுங்கிக்கிட்டாங்க, அதை வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. நான் தம்பி சாவியை கொடுத்துருங்க, அந்த பெரிய மனுஷன் விட்டுக்கிட்ட சொன்னேன், தம்பி சாவியை வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னேன். தர முடியாதியா அப்படின்னா. நான் உடனே அந்த பெரிய மனுஷன் விட்டு காருக்கு சாவியை நான் எடுத்துக்கிட்டேன். இப்படியே நாலரை மணி வரைக்கும் நைட்டு ஒன்றரைலேருந்து நாலரை வரைக்கும் கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு ஆட்டோக்காரன் வந்தான். என் ரைட்டு இருக்கு அவனுக்கு தெரியும் போல இருக்குது. என்னண்ணா என்னண்ணா பிரச்சனை, ஒரே கும்பலாக இருக்குது அப்படின்னா. இந்தாப்பா இந்த மாதிரி பண்ணிட்டானுங்கப்பா அப்படின்னோடனே நேராக அந்த ஆள் அவங்ககிட்ட போனார். ஏய் அவர் யார் தெரியுமாடா இன்ஸ்பெக்டரு, சாகி நெல்லி ஜெமினி பையன்டா, அவர் இல்லைன்னா அவங்க அப்பாலாம் மந்திரி ஆயிருப்பா, மேலே பிடிக்கிட்டு போய் சாவியை விட்றா அப்படின்னு சொல்லி அவன் விட்டான். விட்ட உடனே அந்த பெரிய மனுஷன் விட்டு பிள்ளை சாவியை தூக்கி கடாசிட்டாரு. அப்புறம் நானும் அவங்க சாவியை கொடுத்தேன். கொடுத்து அதோடு போனேன். அப்போவே என்னை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும். ஆனால் கருணாநிதி கிட்ட அப்போ ஒரு நல்ல ஜாஃபர் அலின்னு ஒரு டிஐஜி இருந்தார், ஐ ஐஜி இன்டெலிஜென்ஸ் அவர். அவர் என்ன சொல்லியிருக்கார், இல்லைங்க சம்பவ இடத்துல நாங்கள் பார்த்தோம், அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப டீசெண்டாக நடந்துக்கிட்டார், இப்போ அவரை நீங்கள் மாற்றினீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கே கெட்ட பேர் ஆகிடும். அப்போ தான் இந்த ஜெயலலிதாவுடைய லெட்டரை ஒன்று எடுத்து கருணாநிதி விட்டு வெளியே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருந்தார், அசிங்கப்பட்டுட்டு இருந்தார். அதையும் சுட்டி காட்டி இவர் இவரையும் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா பிரச்சனை ஆகிடும். இருந்தாலும் கருணாநிதி என்ன பண்ணிட்டார், ரெடியாக ஒரு ராமேஸ்வரம் கிரைம் சைக்கிள்னு ஒரு புது ஸ்டேஷனை உருவாக்கி என்ன அனுப்பிச்சிட்டார். எட்டு மாதம் எனக்கு சம்பளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, மெடிக்கல் லீவு கணக்கு கிடையாது, எதுவும் கிடையாது. வறுமையில் அப்படி வாங்கினேன். எட்டு மாதம் கழித்து கவர்மெண்ட் டிஸ்மிஸ் ஆச்சு. டிஸ்மிஸ் ஆனோன்னே மறுநாள் காலைல ஆர்டர் எனக்கு டெலிஃபோனில் தான் ஆர்டர். உடனே போய் சிட்டி போலீஸில் ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் போய் சிட்டி போலீஸில் ரிப்போர்ட் பண்ணேன். ரிப்போர்ட் பண்ணி இவன் எங்கே போடுறதுன்னு யோசனை பண்ணாங்க அவங்க. அப்போ நான் அதிகாரிங்கக்கிட்ட என்னை யூனிஃபார்ம் போட்ட வேலையில் எங்கேயாவது போடுங்க, மப்டியிலலாம் போடாதங்க அப்படின்னேன். நான் மெட்ராஸுக்கு வந்துட்டேன்னு சொல்லி திமுக காரனுக்கு தெரியும், கருணாநிதிக்கு தெரியும்.
அப்படியே யோசனை பண்ணி யோசனை பண்ணி பாதி பேர் டிஎம்கே கண்ட்ரோலாக இருந்தாங்க போல் இருக்காங்க. ஏன்னா உளவு பிரிவு திருவல்லிக்கேணி உளவு பிரிவுக்கு போட்டாங்க. அந்த உளவு பிரிவில் இருக்கும்போது ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி ராஜீவ் காந்தி அமீர் மகாலுக்கு வராரு. அமீர் மகாலுக்கு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வராரு. நான் எனக்கும் தகவல் சொல்கிறாங்க, நாலு red army, Japan red army தீவிரவாதிகள் படத்தை காட்டி இவங்க வராமல் பார்த்துக்கிடுங்க, ராஜீவ் காந்தி சாப்பிட்ற டைனிங் ஹாலுக்குள்ளே இருபது பேர் தான் விசேஷ அழைப்பாளர்கள் தான் இருக்கணும் அப்படின்றாங்க. சரின்னு சொல்லி நான் போய் பார்க்குறேன், எல்லோரும் பிரியாணி சாப்பிட்டு போயிட்டாங்க மத்தியான டைமில். சூப்பராக இருக்கும் இல்லை அமீர் மகால் பிரியாணி. டைனிங் ஹாலில் போய் பார்த்தா ஒரு ராஜீவ் காந்தி வந்தார், போனால் ஒரு ஐம்பது பேர் அமுக்கிட்டு இருக்காங்க அவரை. நான் ஓ ஓன்னு கத்தி பார்த்தேன், மப்டியில் இருந்தால் எவனும் பயப்பட மாட்டான். அப்புறம் கீழே டிசி முகமது அலின்னு சொல்லி அந்த அமீர் மகால் வாசலில் நின்றுட்டு வரவங்களெல்லாம் குத்தா பீஸ் குத்தா பீஸ் கூப்பிட்டு இருந்தார். அவர்கிட்ட போய், ஐயா இந்த மாதிரி நான் ஐஏஎஸ் இன்ஸ்பெக்டர், உள்ளே கொஞ்சம் ஆபத்தாக இருக்கும் போல இருக்குன்னு, வேலையை பார்த்துட்டு போயா நீ அப்படின்னாரு. சத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் உடனே வெளியே வந்து அமீர் மகால் வெளியே வந்து ஒரு கடையிலேருந்து எங்கள் எங்கள் என்னுடைய ஏசி இருதயதாசுக்கு ஃபோன் பண்ணேன். சார் டைம் குறிச்சிக்கிடுங்க சார். நான் என்னப்பா என்னப்பா டைம் குறிக்கணுன்னாரு. இல்லை நான் டியூட்டி விட்டு வெளியே வந்துட்டேன் சார், ராஜீவ் செத்தா இனிமேல் நான் பொறுப்பு கிடையாது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மத்தியானம் ஃபோன் பண்ணுறேன் நான் அவருக்கு, ஏப்ரல் செத்தா நான் பொறுப்பு கிடையாது சார், சாரி ராஜீவ் செத்தா நான் பொறுப்பு கிடையாதுன்னு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சொல்லிட்டேன் நான். அதுக்கப்புறம் உடனே சட்டக்கொல்லி லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர் அந்த போட்டாங்க. மே மாதம் இருபத்தோராம் தேதி அந்த இருதயதாசன் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு ஸ்டேஷனுக்கு. என்ன மோகன்ராஜ் நீங்கள் சொன்னது சரியாக போச்சுங்க, என்ன சார் ஆச்சுன்னு. ராஜீவ்காந்தியை போட்டுட்டாங்க, நல்ல வேளை மெட்ராஸில் போடலை, ஸ்ரீபெரும்புதூரில் போட்டாங்க. நம்மளை விடாமல் விரட்டுறது கருப்புனா மாதிரி ராஜீவ்காந்தி இன்னும் மிரட்டி விரட்டிக்கிட்டு இருக்காரு. எப்போ முடிய போகுது தெரியல. அதுக்கப்புறம் சம்பளத்தெல்லாம் ராஜுன்னு ஒரு டிஐஜி வந்தார், சிபிஐயில் இருந்தார். அவர் பேர் ராமநாத் டிஐஜி எல்லாம் பார்த்து என் சம்பளத்தெல்லாம் செட்டில் பண்ணி அது எட்டு மாதம் அரியர்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. என்றைக்குமே ராதா வினோதராஜுக்கு நன்றி. ஜெய்ஹிந்த்.